அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8.30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jerscy கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எஃப் கிடாரி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் அங்கே வாங்கியிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு வியாழக்கிழமை நமக்கு கால் பண்ணார். இந்த மாதிரி ஹெச்எஃப் கிடாரி ஒன்று சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் வாங்கி கொடுங்க பிரதான்னு கேட்டிருந்தார். நம்ம அவருக்காக நம்ம வாங்கி கொடுத்துருக்கோங்க. நல்ல சந்தையிலேயே டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஹெச்எஃப் கிடாரி, நல்ல பேட்ச் அமைப்பில் தெளிவான கிடாரி. நாளைக்கு சினைமாடானாலுமே ஒரு 1 லட்ச ரூபா வரைக்குமே போகக்கூடிய கிடாரி தான். நல்ல பேட்சில் இருக்குது, சூப்பரான கிடாரி, 2 பல் போட்டிருக்குங்க. வாங்க நம்ம அந்த அண்ணன்ட்ட நம்ம பேசலாம். சார் வணக்கங்க சார்.
வணக்கங்கண்ணா.
சார் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பல்லடத்துலேருந்துங்கண்ணா.
பல்லடத்துலேருந்து வரீங்க.
ஆமாங்க,
சார் இன்றைக்கி கிடேரி வாங்கியிருக்கோம், உங்களுக்கு எப்படிங்க சார் திருப்தியா எப்படிங்க சார்?
ஆமாங்க. கிடாரி நல்ல கிடாரிங்கண்ணா. நல்ல கிடாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க. உங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வர அப்புறம் உங்களுக்கு நைட்டே கால் பண்ணியிருந்தேன், வர சொன்னீங்க.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க sir.
அருமையான கண்ணா வாங்கி கொடுத்துருக்கீங்க.
Okay sir, okay.
Saiguru Maharaj YouTube channel நம்பி அருமையாக வாங்கல, நல்ல கண்ணை எடுத்து கொடுத்துருக்குறீங்க.
சரிங்க சார்.
சந்தையிலேயே டாப்பான கன்று, கண்ணு நல்லா இருக்குங்க.
ரொம்ப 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 நன்றிங்க சார். இப்போ சீனாபுரம் மாட்டுச்சந்தை எப்படிங்க சார்?
நன்றி.
மாடெல்லாம் நிறைய வருதா?
மாடு நிறைய வருதுங்க, நல்ல ஜாதி கன்று நிறைய வருதுங்க.
சரிங்க சார்.
அருமையான கண்ணுங்க நல்லா வருதுங்க.
இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்க கன்று வந்து சந்தையிலேயே டாப் குவாலிட்டியில் இருக்க கன்று தானேங்க சார்?
காரிச்சட்டு. ஆமாங்க, ஆமாங்க, நல்ல கண்ணுங்கண்ணா, டாப் குவாலிட்டி.
நல்ல கன்று, நல்ல தெளிவான கண்ணுங்க சார். சரிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நம்மளை நம்பி நீங்கள் வந்ததுக்கு, நீங்கள் நம்மளை நம்பி வந்ததுக்கு உங்களுக்கு நல்லபடியாக இருக்காங்க சார்.
ஆமாங்க, நல்லபடியாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. ரொம்ப நன்றி.
சரி, நன்றிங்க சார், நன்றிங்க sir.
நல்ல கன்று, அருமையான கன்று வாங்கியிருக்கேன்.
Thank you sir, thank you sir.
சரிங்க, ஓகேங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
ஐயா வணக்கங்கய்யா.
அப்படின்னாங்க.
ஐயா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஐயம்பாளையம், பெருமானூர் பக்கத்தில் ஐயம்பாளையம்.
பெருமாள்நல்லூர்லேருந்து வரீங்க. இந்த கிடையர் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க, வாங்க.
மொத்தம் எத்தனை கிடையர் வாங்குனீங்க?
இந்த ஒன்று தான் வாங்கணும்.
ஒன்று தான் வாங்குனீங்களா? என்ன விலைங்க அது?
26,000. 26,000.
26,000. பல்லு போட்டிருக்குங்களா ஐயா?
ஒன்று பல்லு போடல தம்பி.
பல்லு போடலைங்க.
ஆஹா.
26,000க்கு வாங்கியிருக்கீங்க. கிடையர் நல்லா இருக்கு. நண்பர்களே அது பாருங்க, பல்லே இன்னும் போடலை. கிடேரி வந்து நல்ல தெளிவான கிடேரி. அதுவும் 26,000 ரூபாங்கிறது பரவாயில்ல, நல்ல ரேட்டு தான். நல்ல ஜாதி கன்று தான், தெளிவாக இருக்குது. ஜெர்சி கிராஸுங்க லைட்டாக நல்லா இருக்குது கிடேரி. சரிங்க, நன்றிங்க. வணக்கங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் ஓலப்பாளையத்துலேருந்து வரோங்க.
ஓலப்பாளையம், அதாவது கோபி பக்கத்துலங்களா?
கோவில் பக்கத்தில்.
கோபி பக்கத்துலேருந்து. இந்த கிடேரி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க,
கிடேரி வந்து பல்லு போட்டுருச்சுங்களா?
2 பல்லுங்க.
ரெண்டு பல்லா? ஓ சரி. என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது வந்து 30,000 ரூபாய்ங்க.
30,000மா?
அப்புறம் கொண்டு வரக்கு தரவு அப்படி இப்படின்னு இன்னொரு 2 ரூபா கூடி வருங்க.
ஆ சரி சரி, 32,000.
ஆமாங்க.
அதை அப்படியே கழட்டிங்க, கழட்டி காமிங்க.
அது அவத்து காமி கண்ணுக்குட்டியை.
கெடேரி நல்லா இருக்குங்க. அன்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி கெடேரியெலாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வரலாம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். 32,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குது கிடேரி. சரிங்கண்ணா, நன்றி. அண்ணா இந்த ரெண்டு கிடேரி என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
45 ரூபா சொன்னாங்க. ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டு சேர்ந்து 45. ரெண்டு பல்லு போட்டிருக்கா?
இல்லை, பல்லு போடல.
பல்லு போடல. ஆ கிடேரி ரெண்டு கிடேரி நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது கிடேரி. தலைவரே இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க?
ஒரு 15
15 கொண்டாந்தீங்களா? இப்போ எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
13 போயிடுச்சு, 2 தான் மிச்சம் இருக்குது.
ரெண்டு தான் நிற்குது.
ஆமா,
சரி, இது ரெண்டு என்னென்ன விலை?
இது 5 ரூபா வரும், இது 21 ரூபா வரும்.
ஆ 21 ரூபா.
ஆமா, எதுவும் பல் போடல, எல்லாம் பிரீடு தான்.
ரெண்டு பல்லு போடல. சரி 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 சரி, ஓகே ஓகே Okay okay.
நம்மகிட்ட வந்து கேரண்டி அப்பா.
பாருங்க ஐயா வந்து இன்னைக்கு நிறைய கிடேரி கொண்டாந்துருக்காரு. பாருங்க எல்லா கிடேரியும் நல்லா தெளிவாக இருக்கு. அதாவது பல் போட்டது, 4 பல்லு 2 பல்லு அது எல்லாமே கலந்து தான் இருக்குங்க. இது பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வா சாமி வா.
ஐயா இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க?
நீ 10 கொண்டு வந்தா.
10 கிடேரி கொண்டாந்தீங்களா?
ஆமாம், ஒரு 2 3 அணம் விற்று இருக்குது.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு? 2 3 வித்துருக்கு.
ம், வேலையெல்லாம் கரைக்கு ஏற்ற இருக்குது.
இன்னைக்கு வந்து விலை எப்படி இருக்கு? என்னென்ன விலையில இருக்கு?
ஆ, வேலை 40க்கு இருக்குது, 35க்கு இருக்குது, 30 கேடும் இருக்குது.
என்னென்ன விலையில இருக்கு? ஆ ஓ இப்போ சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்குங்க?
கொஞ்சம் கம்மியாக சாமி.
இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பு ஆகலை, இன்னும் டைம் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. அண்ணா இன்னைக்கு எத்தனை கிடையாது கொண்டாந்தீங்க?
இன்னைக்குங்களா 25ண்ணா.
25 கொண்டாந்தீங்களா? இங்கே இருக்கிற கிடையாது உங்களுக்கு தானா?
ஆமாங்க ஆமாங்க. எல்லாம் நம்மளுதானுங்க. இந்த ரவுண்டே நம்மளுதானுங்க.
சரி சரிண்ணா. இன்னைக்கு என்னென்ன விலையில இருக்குண்ணா?
எல்லாம் 40, 45, 35 இந்த ரேஞ்சில் இருக்குதுண்ணா.
ஆ ஆ சரி ஓகே. இந்த லாஸ்ட் இருக்கிறது என்னென்ன ரேட் வரும்? பல்லு போட்டிருக்கா?
ரெண்டு பல்லுண்ணா.
அது 2 பல்லு.
ஹெச்எப்புண்ணா ஒரிஜினல்.
ஹெச்எஃப்ல 2 பல்லு. ஆ உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஹெச்எஃப் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பூரா ஹெச்எப் தானே.
இந்த வாரம் இருக்கிறதெல்லாம் ஹெச்எஃப் தான். ஆ விலையெல்லாம் உங்கள்கிட்ட எப்படிண்ணா 30 கீழே இருக்கா?
ஆமாம். 30 கேளு இல்லைன்னா 35, 40, 45, 50, 55.
ஆ ஓ, இதில் ஏதாவது செனை இருக்காண்ணா?
சேனை 2-3 எண்ணம் இருக்குதுண்ணா.
எதுண்ணா?
இதோ இந்த பக்கம் இருக்குதுண்ணா.
ஓ, இந்த பக்கம் இருக்கா?
ஆமாம்.
செனை இருக்கிறது என்ன ரேட் வரும்ண்ணா?
சென்னை இருக்கிறது 50 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எது செனை?
இதுண்ணா.
ஃபர்ஸ்ட் இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பல்லுங்க?
பல்லு 4ண்ணா.
4 பல்லு, 50,000 ரூபா.
ஆமாம்.
அடுத்து செனையா இருக்கா?
அது சென்னை இல்லைண்ணா, அது 40 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அது 50 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ அடுத்து அது செனையா?
அது சென்னை இல்லைண்ணா வச்சுட்டு.
செனையில் செனை ஒன்று. ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆமாங்கண்ணா.
பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு கிடையெல்லாம் கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன ரேட்ல இருக்கு?
இல்லை 10 ரூபா 12 ரூபா.
10 ரூபா 12 ரூபாயா? 10 ரூபா 12 ரூபாயில இருக்கா?
ஆமாங்க பாப்பா.
அதாவது jerscy ஹெச்எப் எல்லாம் கலந்து 10 ரூபா 12 ரூபா.
ஆமாங்க.
இந்த எருமை கண்ணு உங்களுதா?
ஆ எருமை நம்மளே இருங்க.
என்ன விலை?
எருமை ரெண்டு 30 ரூபாங்க.
30 ரூபாயா?
ஆமாங்க.
ஓ, இதெல்லாம் எத்தனை மாசத்துக்கு கண்ணு?
இதெல்லாம் ஒரு 8 மாதத்துக்கு கன்று இருக்குங்க.
ஆ 8 மாசத்துக்கு கண்ணுங்க.
8 மாதத்துக்கு கன்று இருக்குங்க. ஆமாங்க.
எது எவ்வளோ? 30 ரூபாயா?
ஆமாம், பாஞ்சு பாஞ்சு பாருங்க.
சரி சரி சரி. ரேட் அதிகமாக தெரியுற மாதிரி இருக்கு.
இல்லைண்ணா.
10 மாசத்துக்கு கண்ணு.
ஆ 10 மாதத்துக்கு கன்று.
ஆ சரி சரி சரி. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ
ஐயா இந்த கிடேரி 3 கிடேரி கொண்டாந்துருக்கீங்களா?
3 கடை அது அது 31.
அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது 31ஆ?
31.
ரெண்டாவது?
அது 17.
சரி.
இது 12.
இது 12,000மா?
ஆமாம்.
ஓ சரி சரி சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சோம்பல் தாங்க. இன்னைக்கு நிலவரம் கம்மிங்க.
நீ எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க?
நான் ஒரு 7 கொண்டு வந்தேங்க.
7 கொண்டாந்தீங்களா?
ஆ ஆ 3 இருக்குது.
7ல இப்போ 3 தான் இருக்கு. சரி ஓகே ஓகே.
4 கொடுத்தாச்சு. ஆ.
சரிங்க சரிங்க. வணக்கம் ஐயா.
வாங்க வா, வணக்கம் வணக்கம்.
ஐயா நீ கிடேரி கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன விலையில இருக்கு?
30 ரூபா 40 ரூபாயில் இருக்குங்க ஐயா.
30 ரூபா 40 ரூபாயா? இந்த jerscy என்ன விலை?
jerscy 30 ரூபாய்ங்க.
jerscy 30 ரூபாயா? பல்லு இன்னும் போடல.
பல்லு முடிக்கல.
அது ரெண்டாவது?
ரெண்டாவது இளங்கண்ணுங்க அது.
அது என்ன விலை?
அது 25 ரூபா சொல்லுங்க.
25 ரூபா. அடுத்துங்க இதுங்க?
இது 30 ரூபா சொல்லுங்க.
30,000மா? கிடேரி நல்லா இருக்கு.
ஏதோ
இந்த கிடாரி ஃபைனலாக என்னென்ன கொடுக்கலாம்?
என்னங்க?
இந்த கிடாரி ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
30 ரூபாய்னா கொடுத்துருங்க.
30 ரூபானா கொடுக்கலாமா? சரி, ஓகே ஓகே. சரிங்க பிரதர். வணக்கம் பிரதர்.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
பிரதர், இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
ஒரு 15 கொண்டு வந்தேங்க.
15 கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க.
15லாம் என்னென்ன விலையில இருக்கு?
இது 55 ரூபா சொல்லுங்க.
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. அது 55ஆ ஃபர்ஸ்ட் இருக்கிறது?
ஆமாங்க.
எது பல்லா?
ரெண்டு பல்லுங்கண்ணா.
2 பல்லு.
ஆமாங்க.
ரெண்டாவது
இது ரெண்டு பல்லு.
இருக்கிறது 2 பல்லு தான்.
ஆமாங்க.
அது என்ன விலை?
இது 54 ரூபா சொன்னாங்க.
சரி, அடுத்து?
அது ரெண்டு பல்லு 49 ரூபா சொன்னாங்க.
இது 49 ரூபாயா?
ஆமாங்க.
ஓ, இதுங்க?
இது நாலு பல்லு 47 ரூபா சொன்னாங்க. 7.
47.
ம்.
அடுத்து?
அது நாலு பல்லு 49 ரூபா சொன்னாங்க.
ஆ, 49 ரூபா.
ம்.
இதெல்லாம் இனி எவ்வளோ கம்மியாகும் பிரதர் ரேட்டு?
என்ன ஒரு 4 ரூபா 4 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
எவ்வளோ?
சொன்னதில் ஒரு 4 ரூபா கம்மியாக தரலாங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஐய்.
சரிங்க பிரதர். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கே லோக்கல்லேருந்து தான் வாங்கியிருக்காங்க. ஹெச்எஃப் கிடேரி. ஆனால் இது பல்லு எத்தனைங்கண்ணா? 4 பல்லா? என்ன விலைங்கண்ணா வாங்கியிருக்கீங்க?
45.
45. 4 பல்லு போட்டுச்சு, 45 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? சரிண்ணா சரிண்ணா. செனையாகவே இருக்கா?
தெரியல.
சரி, செக் பண்ணால் சரி, செக் பண்ணால் தெரியும். ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இவங்க கொஞ்சம் விலை கொஞ்சம் எச்சு கொடுத்தாங்க, வாங்கியிருப்பாங்களாட்டுக்கு. நண்பர்களே அது பாருங்கள், jerscy மாடு. நல்ல மாடு, நல்ல தரமாக இருக்குது. ஆனால் பல் சேர்ந்த மாடு தான். ஆனால் மொட்டையில் இருக்குங்க. ஆனால் மாடு வந்து நல்ல நெகு நெகுப்பு இருக்குது. மடி காம்பெலாம் வந்துட்டு நல்லா தெளிவாக தாங்க இருக்குது. இது பாருங்கள். ஆனால் அந்த கைக்கறவை மாடு என்ன விலைக்கு நான் வாங்கினீங்க?
இது 40,000.
40,000ங்களா?
40,000.
அண்ணா 40,000க்கு உண்டான மாடு தாங்கண்ணா இது.
சரிங்க.
நல்லா இருக்குது மாடு, நல்ல வளர்ப்பு நல்லா இருக்குது.
கைக்கறவை தாங்க.
அதான் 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 கைக்கறவை மாடியே சொல்ல முடியல.
ஆமாம்.
ஏன்னா சென்னை மாடு மாதிரி நல்ல நெகு நெகுப்பாக இருக்குது. சென்னை மாடு தான் இந்த குவாலிட்டியில் இருக்கும்.
ஓ சரி.
நல்ல மாடு நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. பால் நரம்பு தாரையெல்லாம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், நரம்பு தாரையெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது.
சுழி சுத்தத்தில் இருக்குங்காட்டி வாங்கிக்கிறேங்க.
மடி அமைப்பும் நல்லா தாங்கண்ணா இருக்குது, பரவாயில்ல.
சரிங்கண்ணா, நல்ல மாடு தாண்ணா, அருமை. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதுவும் கைக்கறவை தான். இது மாடு பார்த்திங்கன்னா மொட்டையில் தான் இருக்குது. நல்ல சிந்தாமணி பிரீடில் தான் இருக்குது. இது வந்து 50,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மாடு கொஞ்சம் விலை அதிகம்தான், இன்னும் கொஞ்சம் கம்மியில் வாங்கியிருக்கலாங்க. 50,000. ஆனால் சுழிலாம் சுத்தமாக இருக்குது. மாடு நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கடை முளப்பில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் விலையில் கொஞ்சம் கம்மியில் வாங்கியிருக்கலாம். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுதுங்க. நண்பர்களே அது பாருங்கள், இதுவும் வாங்கி கட்டின மாடு தான், கைக்கறவை. இதுவும் மாடு பாருங்கள், நல்ல நெகு நெகுப்பில் நல்லா சூப்பராக இருக்குது. அதாவது நீங்கள் கைக்கறவை வாங்கணுன்னா தாராளமாக இந்த சந்தைக்கு வரலாம், நல்ல கைக்கறவையில் வாங்கலாம். ஆனால் நம்ம பார்த்து தேர்வு பண்ணி நம்ம எடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பாருங்கள், மாடெல்லாம் நல்லா சூப்பர் மாடு தான் வந்திருக்கு. ஆனால் இந்த மாடு பார்த்துட்ருக்கீங்களா? என்ன விலைண்ணா சொல்கிறாங்க? பல்லுங்கண்ணா? கடை சேர்ந்துருச்சு. பாருங்கள், இந்த மாடு கைக்கறவை மாடு தான். இந்த மாடு நல்ல மாடாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், போட்டி போட்டுட்டு கேட்டுட்ருக்காங்க. நண்பர்களே, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு கிடாரி கன்றுகள் தேர்வு செய்யலாமா இல்லை கைக்கறவை மாடுகள் தேர்வு செய்யலாமான்னு நினைக்கிறப்ப உங்களோட சாய்ஸ் வந்துட்டு கிடாரி கன்றுகளாக தாங்க இருக்கணும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா கிடாரி கன்றுகள் சீக்கிரம் பருவத்துக்கு வந்துடும். அதே மாதிரி நம்ம ஊசி போட்டோம்னாலும் சீக்கிரம் சினை நின்றுக்கும். ஒரு தடவை நிற்கலைனாலும் ரெண்டாவது தடவை கம்பல்சரி நின்றுக்கும். அதே மாதிரி கைக்கறவை மாடுகள் வாங்கினீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு பால் கறக்குங்க. அப்புறம் வந்து பால் வித்திரும். அப்புறம் சினை ஊசி போட்டு நிற்கவே நிற்காம ஒரு 4-5 தடவை நிற்காது. ஒவ்வொரு மாடு பார்த்திங்கன்னா சுத்தமாக நிற்காமையே போயிடும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடு வாங்குறீங்கன்னா தயவு செஞ்சு கிடாரி கன்றுகள் வாங்குங்க, அதுதான் சிறந்தது. ஏன்னா கிடாரி கன்றுகள் வந்து இளம் பொருள், சீக்கிரம் சினை நின்றுக்கும், கம்பல்சரி நிற்கும், நிற்காம போகவே போகாதுங்க. பிரதர், இந்த மாடு என்ன விலைங்க பிரதர் சொல்கிறீங்க?
40 ரூபா சொல்லுவாங்க.
40
40 ரூபா நம்ம கொடுத்துடலாம்.
ரூபா. ஆ என்ன விலை சொல்கிறாங்க? நண்பர்களே பாருங்கள், அண்ணன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். காங்கேயம் பக்கத்துலேருந்து வராரு. வந்துட்டு அப்புறம் கைக்கறவை மாடு வாங்கணும்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் கைக்கறவை மாடெல்லாம் பார்த்தோம். கடைசியில் இந்த மாடு அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாடும் இந்த மாடும் அமைஞ்சிருக்கு. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த ரெண்டு கைக்கறவை மாடு வாங்கியிருக்கோம்ல, இது என்னென்ன விலைங்கண்ணா?
ஆமாங்க அண்ணா, இது 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
சரிங்க அண்ணா.
அது 26 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
இது பல்லுங்கண்ணா?
6 பல்லுங்க.
6 பல்லுங்க.
ஆமாங்க, அது 6 பல்லுங்க.
ஓ சரி, அதுவும் 6 பல்லு.
ஆமாங்க, 26ங்க.
அது என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க? 26. சரி, 30 ரூபா 26 ரூபாங்க.
ஆமாங்க,
பரவாயில்ல பரவாயில்லைங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிங்க.
நன்றிங்க.
அண்ணா பின்னாடி மாடு.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கோயம்புத்தூர் மாவட்டம் இல்லை திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்களில் இருந்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து நீங்கள் கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் வாங்கணுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு நல்ல மாடுகள், நல்ல கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள் வாங்கி கொடுக்கணும், கைக்கறவை மாடுகள் வாங்கி கொடுக்கணுன்னாலும் நம்ம தாராளமாக வாங்கி கொடுக்கலாங்க. நல்ல பொருளாக வாங்கி கொடுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.